ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. சக்திகளே, செவ்வாடை சக்திகளே, அருள் கொடுத்து பொருள் கொடுக்க அன்னையும் வருகிறாள். அதிகாலை வேளையிலே அவளுக்குகந்த மந்திரங்களை மாலையிட்டு நம் மனதை அமுதாக்கி அவளிடம் சரணடைவோம் சக்திகளே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருட்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. ஓம் சக்தி. ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.